ஆனால் அந்த எள்ளு வய பூக்களையே பாடலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி, சம்பவம் இதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தோம்னாக்கா அது ஒரு பெரிய நீண்ட உரையாக மாறிடும். அதனால் நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் ஒரு சின்ன ஒரு குறிப்பு மட்டும் நான் சொல்கிறேன். அந்த மெட்டு கொடுக்கப்பட்டது உடனே எனக்கு வந்து தோணியது, எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பாக்களையே. இது எழுதி முடித்து ரெக்கார்டிங் பண்ணியாச்சு. கொல்லையில் வாழையில் கொட்டடியில் கோழி குஞ்சிட்டு இருக்குல்ல, கொல்லையில் வாழையிலன்னே நீங்கள் ஆரம்பிக்கலாம் அந்த பாட்டை. அப்படி இல்லாமல் எள்ளு வயன்னு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ராமன் சீதையை சிவதனுசை உடைத்து மணமுடித்துக் கொள்வதற்காக ஊரே கூடி ராமனை வேடிக்கை பார்க்கிறது. அது வேடிக்கை பார்க்கக்கூடிய அந்த காட்சியை கம்பர் அதை விவரிக்கிற பொழுது எள்ளு போட்டால் எள்ளு எடுக்கிறேன்னு எழுத மாட்டார். இடமில்லை உளுந்து இட அப்படின்னு இருக்கும். ரொம்ப நெருக்கம் அதிகமாக, நெருக்கடி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை சொல்வதற்கு எதுக்கு உளுந்துன்னு எழுதணும், எள்ளுன்னு எழுத வேண்டியதானே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நல்ல காரியங்களை பற்றி எழுதுகிற பொழுது எல்லை குறிப்பிடக்கூடாது. தேங்காய் வெளியிலேருந்து வந்தால் தேங்காய் எண்ணெய், கடலையிலேருந்து வந்தால் கடலை எண்ணெய், எள்ளுலேருந்து வந்தால் என்ன எண்ணெய், எள்ளெண்ணெய் தானே சொல்லணும். அதே நல்லெண்ணெய்னு சொல்கிறோம். எள்ளு சொல்லக்கூடாது. ஏன்னா அது ஈமக்கரையை பயன்படுத்தக்கூடிய ஒரு தானியம். பேராசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியம் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த தாவரங்களை பற்றி அந்த கட்டுரையில் இருக்கும், இடம்பெற்றிருக்கு. அப்போ இவர் ராமனுக்கு எள்ளு எழுத மாட்டேங்கிறாரு, ராவணனுக்கு எள்ளு எழுதிட்டாரு. நம்ம இப்போ படத்துக்கு பாட்டு எழுதுறதுங்கிறது அசுரன்னா ராவணன் தான். ராவணனுக்கு நம்ம பாட்டு எழுதுனா எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலேன்னு எழுதிடுவோம்னா இன்று எல்லா இடத்திலும் அந்த பாடல்கள் பாடப்படுவதற்கு இப்படி ஒரு பண்பாட்டு அடையாளத்தோடு இருப்பது தான் காரணம்.